குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருஷத்தில் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான கிரக பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் பெயர்ச்சி ஆகக்கூடிய குருவுடைய இந்த பெயர்ச்சி பலன் காலபுருஷனுக்கு முதலிடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு, இரண்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே தனஸ்தானம். இப்போ தனஸ்தானத்தில் தனக்காரகன் பெயர்ச்சி ஆகிறதே வந்து ஒரு பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய குரு தான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறாரு. ஸோ அடுத்த ஒரு வருஷத்தில் குருவுடைய அமைப்பால் இப்படிப்பட்ட யோகம் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி நடக்கும்போது இருக்கக்கூடிய கிரகநிலையை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிற்பகல் சுமார் ரெண்டு மணிக்கு குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து கன்னி ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசியை அவர் தன்னுடைய ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகளால் பார்த்து சுபத்துவப்படுத்தப்படுறார். ஸோ இந்த அமைப்பில் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் முதல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும்? அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறது என்னென்னா நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம். ஸோ இதுதான் மெயின். நல்ல ஒரு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வும், நம்ம கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு தேவையான பணமும் நமக்கு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது. அந்த அமைப்பில் பார்க்கும்போது மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு முதல்ல ரிஷபராசிக்காரர்களுடைய ஆரோக்கியத்தை அவர் அதிகப்படுத்துவார். ஏன்னா எப்பவுமே எந்த இடத்துல குரு இருக்காரோ அந்த இடத்த அவர் திக்பலம் கொடுத்துருவார். பொதுவாகவே குருவும் புதனும் ஒரு இடத்துல இருக்கும்போது அங்கே நல்ல ஒரு திக்பலத்தை கொடுத்து அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தையும் கொடுத்துருவார். அந்த அமைப்பும்படி பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பூர்ண ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில், அதாவது வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ யாரெல்லாம் வயதானவர்கள், ரொம்ப நாளாக உடல் ரீதியாக பிரச்சனைகள் அவஸ்தைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு சமாதானத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கறதால கன்னி ராசியில் இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியம் இருக்கும், தன்னம்பிக்கை, தைரியம்லாம் இருக்கும். அதே போல் குரு நேர் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கறதால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு கூடுதலான ஒரு ஸ்ட்ரென்த், அவங்களுக்கு இன்னும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல தைரியம், எல்லா விஷயத்தையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவங்க அணுகக்கூடிய ஒரு தைரியம்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் இந்த ராசியிலையும் வயதானவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் இருக்குது. அதே போல் இந்த குரு மகர ராசி பார்க்கறதால இந்த ஏழரை சனி பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு சமாதானம் கொடுக்கும். ஏற்கனவே இவங்களுக்கு பாதசனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச பிரச்சனையும் இப்போ குரு பார்க்கறதால அவங்களுக்கு நல்ல ஒரு பலனாக மாறிடும். ஆரோக்கியம்னு பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் பூர்ணமான நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். யாருக்கெல்லாம் மெயினாக பணம் வரும்? மேஷராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துலேயே குரு தனக்காரகன் போகிறதுனால அவங்களுக்கு அதிகபட்ச லாபம் இருக்கும். ஸோ குடும்பத்துக்கு தேவையான பொருளாதார மேம்பாடெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது அஷ்டம சனியில் கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு லாபத்தில் வர குருவால் நல்ல யோகம் இருக்குது. அவங்களுக்கு நல்ல பணம் வர வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கப்புறம் மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய குருவால் நல்ல லாபமாக இருக்கும். எப்பவுமே ஒரு சுப கிரகங்கள் திரிகோணஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல யோகத்தை கொடுக்குங்கிற அடிப்படையில் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டமும் நல்ல பொருளாதார மேன்மையும் இருக்க சான்சஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது கன்னி ராசிக்கு குரு எட்டுலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது ரொம்ப சந்தோஷமான டைம். இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கும். ஸோ தந்தையார் வழி சொத்துக்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படக்கூடிய யோகம்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸாலேயோ பார்ட்னர்ஸாலேயோ தன்னுடைய லைஃப் பார்ட்னர்ஸால் உங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ பொதுவாகவே குரு ஒரு ராசிக்கு இரண்டு, பதினொன்று, ஒம்பது, ஏழு இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது நல்ல நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அடிப்படையில் இந்தந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும். இப்போ நம்ம அந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருவோண நட்சத்திரமாக இருந்து எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குன்னு பார்க்கலாம். சுமார் பகல் இரண்டு மணி அந்த நேரத்தில் இந்த பெயர்ச்சி நடக்கிறது. மேஷத்தில் சூரியன் உச்சம், கூடவே சுக்கிரன், ரிஷபத்தில் குரு. ஸோ பிற்பகல் இரண்டு மணி அப்படின்னா அது சிம்ம லக்னமாக இருக்குது. இதுக்கு அடுத்தது கன்னியில் கேது, திருவோண நட்சத்திரங்கிறதால மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் புதன், செவ்வாய், ராகு. இப்படிப்பட்ட கிரகநிலை தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கு. இப்போ நாம இந்த கிரகநிலையை வச்சுண்டு அடுத்த ஒரு வருஷம் இந்த குருவுடைய அமைப்பால் எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட யோகம் இருக்கும், என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்லாம் சுமார் இருபது சதவீதம் வரைக்கும் தான் அவங்களுக்கு நன்மை சேர்க்கும். பொதுவாகவே சுயஜாதகம் தான் எப்பவுமே வேலை செய்யும். அதனால் ஒருத்தருக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களில் கொஞ்சம் குறைச்சலாக இருந்ததுன்னா மனசு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அவங்களுடைய சுயஜாதகம் நல்லா இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சியை தாண்டி அவங்களுக்கு நன்மை தான் நடக்கும். ஒருவேளை ஒருத்தருக்கு சுயஜாதகம் சரியாக இல்லை அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகமாக இருந்ததுன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். ஸோ அப்படி தான் நம்ம சமாதானப்படுத்திக்கணுமே தவிர இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் அப்படியே முழுசாக நமக்கு நன்மையாக மாற்றிருங்கிறது அடிப்படையாக நம்ம நினைக்கிறது தவறு. ஒருவேளை சுயஜாதகமும் நல்லா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பில் இருந்து நடப்பு தசா தசா பக்திகளும் சிறப்பாக இருந்து இப்போ நடக்கக்கூடிய குரு தசையும் நல்ல ஒரு யோகத்தில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள்லாம் அவங்களுக்கு அடிப்படையாக நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. பெரும்பாலும் சனி வந்து கோச்சாரத்தில் அஷ்டம சனி, ஏழரை சனிலாம் வரும்போது நம்முடைய சுயஜாதகத்தை மீறி சில கெடுதல்கள் நடக்க தான் செய்யும். ஆனால் குரு அப்படி கிடையாது. குரு ஒரு இயற்கை சுபர், முதன்மை சுபர். குருவுடைய பலன்கள், குரு வந்து இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல சுபத்துவம் அடைஞ்சு ஜாதகருக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் சுயஜாதகத்துக்கு ஏற்ப அவங்களுடைய பலன்கள் மாறும். பெரும்பாலும் சுயஜாதகம் தான் seventy five to eighty percent work பண்ணும். இந்த கோச்சார பலன் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அவங்களுக்கு நன்மையை தரும். இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவத்தோட இரண்டாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் இது நாள் வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு இனி இந்த ராசிக்கே வரப்போகிறாரு.
ராசியில் வரக்கூடிய குரு திக்பலத்தை கொடுக்கறதாலவே இதனால் வரைக்கும் ஏற்பட்ட உடல் ரீதியான பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல உடல் ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய சூழலும் நல்ல மருத்துவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் இவங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகம் கூடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எல்லா வேலைகளையும் தைரியமாகவும் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். இப்போ முதல் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடமான கன்னி என்ற இடத்தை பார்ப்பார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை அவர் சுபத்துவப்படுத்துவார். இதுக்கு அடுத்தது ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பார். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்ப்பார். ஸோ குருவுடைய பார்வையால் ஐந்தாம் இடம் சுபத்துவம் அடையிறது. அங்கே இருக்கக்கூடிய கேதுவும் அங்கே சுபத்துவம் அடையிறதால இவங்களுக்கும் அதிக ஆன்மீக பயணம்லாம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பிள்ளைகளால் நல்ல அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய யோகமும் குழந்தைகள் நல்ல சிறப்பாக படிக்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ரிஷபராசியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வருது, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்றதுக்கான யோகம்லாம் இருக்கும். சுயஜாதகத்தோட வலிமைக்கு ஏற்ப அவங்களுக்கு நன்மை கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஒரு சில பேருக்கு குலதெய்வத்தை வழிபடக்கூடிய யோகமும் நிறைய ஆலயங்களுக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஏற்படும். ஏற்கனவே இவங்களுக்கு ஒன்பது பத்துக்கு அதிபதியான ராஜா யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதாலேயே நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் இவங்களுக்கு அதிகம் ஏற்படும். அப்போ வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை வாய்ப்பும், வேலையில் நிறைய பேருக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் போன்ற சுப நிகழ்வுகள் ஏற்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் லாபத்தில் இருக்கக்கூடிய ராகுவாலையும் நல்ல யோகம் இருக்குது. இப்போ கேதுவை குரு பார்க்கறதால கேதுவும் சுபத்துவம் அடைகிறாரு. அப்போ இவங்களுக்கு மேக்சிமம் எல்லா பிளானட்ஸுமே நல்ல பாசிட்டிவான நிலையில் இருக்குன்னே சொல்லலாம். குருவுடைய நேர் பார்வை ஏழாம் இடத்துல விழுறதால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய யோகமும் பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்கும். நண்பர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் நீங்கி இவங்களுக்கு அதிக நண்பர்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பிஸ்னஸ்லேயும் பார்த்தா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இவங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தன்னுடைய லைஃப் பார்ட்னர்ஸால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இப்போ இந்த ராசியில் கணவன் இருந்தால் மனைவியால் ஆதாயம் ஏற்படும், மனைவியாக இருந்தால் கணவனால் ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் இருக்கும். குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது, சனியுடைய வீடா ஒன்பதாம் வீடான மகரத்தை பார்க்கறது இன்னும் ஒரு அதிக யோகத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஆன்மீக கலாச்சார நம்பிக்கையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு அதிக ஸ்பிரிச்சுவல் விஷயமா ஈடுபடக்கூடிய ஒரு எண்ணம் ஏற்படும். நிறைய ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் படிப்பாங்க, புக்ஸ் எழுதுவாங்க, சோஷியல் மீடியாலலாம் நிறைய கதைகள், ஸ்பிரிச்சுவலான விஷயங்களை கேட்பாங்க, நிறைய ஆலய தரிசனங்கள்லாம் பண்ணுவாங்க, நிறைய சேரிட்டி ஒர்க் பண்ணுவாங்க. தன்னுடைய மூதாதையர்கள் கடைபிடித்த எல்லா விஷயங்களும் இவங்களும் எடுத்து பண்ணுவாங்க. இப்படி ட்ரெடிஷ்னலான விஷயங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தந்தையார் வழி சொந்தங்களோட நல்ல ஒரு அன்பு பாராட்டக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பயணம் ஏற்படும், வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை வாய்ப்பும், ஒரு சிலருக்கு தந்தையாரோட பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடிய யோகமும் இந்த குரு பெயர்ச்சியிலே அமையும். அப்போ இது நாள் வரைக்கும் ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வேலையை விட்டுட்டு தன்னுடைய அப்பாவோ தாத்தாவோ செய்யக்கூடிய பிஸ்னஸில் இவங்க அவங்க ஜாயின் பண்ணிப்பாங்க. நிறைய விஷயங்கள்லாம் கற்றுக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த ராசினருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் நல்ல யோகம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே போல் மருத்துவத்துறையிலையும் மருந்துகள் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கும் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இதுக்கு அடுத்தது ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை பண்ணுறவங்க, ஸ்கவுட், என்சிசி போன்ற துறைகளில் வேலை பண்ணுறவங்களுக்கும் போலீஸ் துறையில் வேலை பண்ணுறவங்களுக்கும் நல்ல யோககரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்போ ரிஷபராசிக்கும் அந்த குரு பெயர்ச்சி நல்ல சிறப்பான யோகத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு முதல் இடத்துல வர்றதுனால ஒரு சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இப்போ வேலை விஷயமா ஒரு ஒரு பிரான்ச்லேருந்து இன்னொரு பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய சூழலாம் சில பேருக்கு ஏற்படும். அப்போ இதனால் வரைக்கும் தன்னோட குடும்பத்தாரோடு சேர்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான சூழல் இருக்கும். அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல சனி பார்க்கறதால நிம்மதியற்ற தூக்கம் இந்த காலகட்டத்தில் அதிகம் இருக்கும். ஒரு சிலருக்கு அதிக ஸ்ட்ரெஸ் இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது சூழல்னாலையும் சில பேருக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அதே போல் சனியுடைய நேர்பார்வை நாலாம் இடத்துல விழுறதால தாயார் தாயார் வழி சொந்தங்களை சில பிரச்சனைகள் இருக்கும். வச்சிருக்கிற வண்டி, நாம் பயன்படுத்தக்கூடிய வண்டி, அதிலெல்லாம் அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய சூழலும், ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ்லாம் வந்து சந்திக்கக்கூடிய சில துர்பாக்கிய நிலைகளும் ஏற்பட சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே போல் மாணவர்கள், ஒரு டென்த் வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களை சில நேரங்களில் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். படிப்பில் கொஞ்சம் அவங்க கவனம் செலுத்தினா அவங்க நல்லா சிறப்பாக படிப்பாங்க. இந்த சனியுடைய பார்வையால் சில நேரங்களில் சோம்பேறித்தனமும் தலை தூக்கிறதுக்கான சூழல் இருக்கும். ரிஷபராசி அப்படின்னு சொன்னாலே சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரம், செவ்வாயோடைய மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். அதுல சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். குழந்தைகள் படிப்புல சில நேரங்களில் ஸ்ரத்த கம்மியா இருக்கும். இதுபோல வேலையில இருக்கிறவங்களுக்கும் டக்குன்னு ஒரு விஷயத்தை முடிக்க மாட்டாங்க. சில விஷயங்களை தாமதப்படுத்துவாங்க. அதனால் இவங்களுக்கு ஒரு எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு அடுத்தது சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நல்லா விடாமுயற்சி எடுத்து நிறைய வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு திருமண அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. குழந்தைகளும் நல்ல சிறப்பாக படிப்பாங்க. சாதனையாளர்களாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இவங்களுக்கு இடமாற்றம் அதிகமாக ஏற்படும். வேலை விஷயமாவோ பிஸ்னஸ் விஷயமா தன்னுடைய சொந்த சொந்தங்களை விட்டு வெளியே போகக்கூடிய சூழலாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் கலைத்துறையில் நல்ல பிரகாசமாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய பேருக்கு ஏற்படும். ஸோ இவங்களுக்கு சுமார் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு அடுத்தது செவ்வாயோட மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிசினஸ்ல நல்ல யோகம் இருக்கும். அதே போல இவங்களுக்கும் பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகம்லாம் இருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஆன்மீக நம்பிக்கையும் ஆன்மீக சுற்றுலாவும் இவங்களுக்கு அதிகம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இவங்களுக்கு சுமார் எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியால சுமார் எண்பத்தைந்துலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.